Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய இடம் வந்துட்டு உடையப்பன்குடியிருப்பு. இது வந்து சிவந்தி ஆதித்தனார் காலேஜ் பிள்ளையார்புரம் அது பக்கம், அதுக்கு அடுத்த ஊர் தான். நாகர்கோவிலேருந்து வந்தீங்கன்னாக்கி பீச் ரோடு NGO Colony, அதுக்கு அடுத்தது வந்து பிள்ளையார்புரம் சிவந்தி ஆதித்தனார் காலேஜ், ப அது பக்கம் தான் உடையப்பன்குடியிருப்பு. இதில் ஒரு பத்து சென்ட் இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் வந்து தென்னை மரங்கள் தென்னை மரங்களே நல்ல மரங்கள் இருக்குது. பன்னெண்டு மரங்கள், நல்ல காய்க்கக்கூடிய மரங்கள். இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பியூராக வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க வாங்கி போடலாம். இப்போதைக்கு நீங்கள் ஊ அந்த சரௌண்டிங்ஸில் இருக்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு பிள்ளையார்புரம், உடையப்பன்குடியிருப்பு, சின்னடஞ்சான்விளை, காட்டுவிளை, மேலகிருஷ்ணம்புதூர், பிள்ளையார்புரம், கேசவம்புதூர், நங்கூராம் புலவிளை இந்த சரௌண்டிங்ஸில் இருப்பீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இது வீடு வைக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். இல்லை நீங்கள் டவுன் வெளியே உள்ள ஆட்கள்னால இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடலாம். ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். இது ஓனர் கேட்குறது வந்துட்டு அஞ்சே கால் லட்சம் தான் சென்ட்டு கேட்குறாங்க. நல்ல ரேட்டு. இது வந்து நார்த் ஃபேஸிங் லேண்டு. நமக்கு மரங்களே வந்துட்டு ஒரு பன்னெண்டு மரங்கள்கிட்ட நிற்குது. அதில் வந்து பத்து மரங்கள் நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள். ஸோ உங்களுக்கு பஸ்ஸு போகக்கூடிய ஊருக்குள்ளாடி அந்த பஸ்ஸு போகக்கூடிய ரூட்லேருந்து ஒரு இரநூத்தம்பது அடி உள்ளே வரும். ஸோ நல்ல ஒரு பிளாட்டு. உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு லொக்கேஷனை காணிக்கலாம். உங்கள்கிட்ட பிடிச்சிருந்து அப்படின்னா ஓனர்கிட்ட உட்காந்து நல்ல ரேட்டு உங்களுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.